ஒரு நாள் வரும், அந்த நாளிலே நான் நியாயம் தீர்ப்பேன். நீ என்னுடைய மகனாக, நீ என்னுடைய மகளாக இருக்கின்ற காரணத்தினாலே அவங்கள் விழும்பொழுது நீங்கள் களி கூறுவீர்கள், உங்களுக்கு நியாயம் கொடுக்கப்படும். நாம் நித்திய நித்தியமாய் சந்தோஷத்தோடு கர்த்தரோடு இருப்போம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஒரு வீழ்ச்சியிலே நாம் களி கூற வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு கடவுள் நமக்கு ஒரு வார்த்தையை காட்டுகிறார். நம்மை சுற்றிலும் அநியாயங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கும். Evil is all over around us. பாருங்க, வெளிப்படுத்தின விசேஷம் 18வது அதிகாரம் 20வது வசனத்திலே, பரலோகமே, பரிசுத்தவான்களாகிய அப்போஸ்தலர்களே, தீர்க்கதரிசிகளே, அவளை குறித்து களி கூறுங்கள், உங்கள் நிமித்தம் தேவன் அவளை நியாயம் தீர்த்தாரே என்று தூதன் சொன்னான். எவளை குறித்து களி கூற வேண்டும்? யாரை குறித்து சந்தோஷப்பட வேண்டும்? அவள் விழுந்துட்டாள்னு சொல்றாரே என்று கேட்கும் பொழுது பாபிலோன் வீழ்ச்சிக்கு பிறகு வருகின்ற ஒரு வார்த்தையாக இருக்கின்றது. நான் ஏற்கனவே சொன்னேன், பாபிலோன் என்று சொல்லும் போது Babylon is a symbol of corruption, sinfulness என்று பார்க்கிறோம். ரிபெல்லியன், முரட்டாட்டம் உள்ள மக்களாக இருந்தார்கள். அவங்க பாவம் நிறைந்த மக்களாக இருந்தார்கள். அவங்க ஒரு லஸ்ட்ஃபுல்லான ஒரு வாழ்க்கையிலே இருந்தார்கள். அவள் விழுந்து போனாள் என்று சொல்லுகிறார்கள். இன்றைக்கு எனக்கு பிரியமானவர்களே, நம்மை சுற்றி நடக்கின்ற காரியங்களை நாம் பார்க்கும்போது அநீதியான காரியங்கள் தலைவிரித்து ஆடிக்கொண்டு சந்தோஷமாக வாழ்வது போல இருக்கும். ஆனா பிரியமானவர்களே, கர்த்தர் நியாயம் தீர்க்கின்றவராய் இருக்கிறார். ஒரு நாள் வரும், அந்த நாளிலே கர்த்தர் நியாயம் தீர்ப்பார். சுற்றி அவருக்கு எதிராய் எழும்பிக் கொண்டிருக்கின்ற அத்தனை பேரும் விழுந்து போவார்கள். கர்த்தருடைய ஜனமும் மகிழ்ந்து களி கூறுவார்கள். இதைத்தான் சொல்லுகின்றார் இந்த இடத்திலே. நம்மை சுற்றிலும் நம்முடைய வாழ்க்கையிலும் கூட அநீதியானவர்கள் நம்மை சுற்றி இப்படி மகிழ்ந்து களி கூறக்கூடும். அவங்கெல்லாம் சந்தோஷப்படுவாங்க. என்ன ஆண்டவரே, நான் உம்மை பிடிச்சிட்டு இருக்கேன், உம்முடைய பிள்ளையா வாழ்றேன், அவங்கெல்லாம் சந்தோஷமா இருக்காங்க, நான் இப்படி அழுதுட்டே இருக்கேனே ஆண்டவரே என்று இன்னைக்கு கண்ணீரோடு உட்கார்ந்து கொண்டிருப்பீர்களே. ஆனால் நம்ப வேண்டுமாய் கர்த்தர் சொல்லுகிறார், ஒரு நாள் வரும், அந்த நாளிலே நான் நியாயம் தீர்ப்பேன். நீ என்னுடைய மகனாக, நீ என்னுடைய மகளாக இருக்கின்ற காரணத்தினாலே அவங்கள் விழும்பொழுது நீங்கள் களி கூறுவீர்கள், உங்களுக்கு நியாயம் கொடுக்கப்படும். நாம் நித்திய நித்தியமாய் சந்தோஷத்தோடு கர்த்தரோடு இருப்போம். இந்த ஒரு சத்தியத்தை உணர்ந்தவராய் தலையை தாழ்த்தி தேவனிடத்திலே நம்மை ஒப்புக் கொடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கின்றவர்களுடைய வாழ்க்கையிலே எத்தனை அநீதிகள் நடந்து கொண்டிருக்கின்றது என்று கண்ணீரோடு இந்த காட் மார்னிங்கை கேட்டுக்கொண்டு இருப்பார்களே. ஆனால் கர்த்தர் அவர்கள் கண்ணீரை துடைத்து அவர்களுக்கு எதிராக எழும்புகின்ற சகல சத்ருவின் சதி ஆலோசனைகளும் முறியடித்து போட்டு ஜெயம் கொடுக்கின்றவர்களாய் அவர்கள் எல்லாரும் நித்திய நித்தியமாய் மகிழ்ந்து களி கூற கர்த்தர் கிருபை பாராட்டும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபித்து ஜெயத்தை பெற்றுக் கொள்ளுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.